Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்களிடையே வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரியான ஒரு வீடியோ, அதாவது அன்னபூர்ணா உணவகத்தின் உரிமையாளர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் கிட்டையும் வானதி சீனிவாசன் அவர்களிடையும் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரியான ஒரு வீடியோ வந்து இப்போ வெளியாகி ஒரு பெரிய சச்சரவை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு பலரும் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கூட கண்டனம் தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
ஆமாம், அடிப்படையிலே கோயம்புத்தூரில் நடந்த அந்த கூட்டத்தில் எல்லா தொழிலதிபர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த அன்னபூரணா ஹோட்டலினுடைய அதிபர். அவர் வந்துட்டு இந்த ஹோட்டல்கள் சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பாளி. அவர் அவர் நிர்மலா சீதாராமன் கிட்ட வந்துட்டு இந்த டேக்ஸை எப்படி நீங்கள் இப்போ போடுறீங்க, ஜிஎஸ்டியை நடைமுறைப்படுத்துறீங்களே, அதில் இருக்கக்கூடிய குறைபாடெல்லாம் வந்துட்டு எடுத்து சொன்னார். குறிப்பாக ரெண்டு குறைபாடு சொல்கிறார். ஒன்று, இப்போ பன்னுக்கு வந்துட்டு டேக்ஸ் கிடையாது, ஆனால் அதில் ஜாமையும் பட்டரையும் வச்சா உடனே அதுக்கு டேக்ஸ் உண்டு. இது வந்துட்டு எங்கிட்ட வரக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் வந்துட்டு கேள்வி கேட்குறாங்க, பேசாமல் நீங்கள் ஜம்மையும் ப ஜாமையும் பட்டரையும் எங்களுக்கு தனியாக கொடுங்க, நாங்கள் வந்துட்டு தடவிக்கு நாங்கள் சாப்பிட்டு போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று வந்துட்டு எதுக்கு நாங்கள் ஸ்வீட்டுக்கு பயன்படுத்துகிறோமோ அதே கடலை மாவு மற்ற மற்ற விடயங்களை தான் வந்துட்டு பொருட்களை தான் மறுபடியும் நாங்கள் காரத்துக்கும் பயன்படுத்துகிறோம். ஆனால் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட், காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட்டு, இது எப்படி? அப்போ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே வகுப்பு, ஒரே ச வருவாய் பிரிவு, ஒரு middle class, lower middle class income குரூப்னா அவங்க தான், இவங்கள தான் வாங்குறது. இப்படி ஏராளமான விடயங்கள்லாம் இருக்குது. இது வந்துட்டு நாங்கள் ஒரே ஒரு குடும்பம் வந்துட்டு சாப்பிட்டு போச்சுனாலே, ஒருத்தர் ஸ்வீட் சாப்பிட்டுன்னு ஒருத்தர் காரம் சாப்பிட்டு விட்டுருந்தாங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் செப்பரேட் பில்லு போட வேண்டியது இருக்குது, கம்ப்யூட்டர் திணறுது அப்படின்ற அளவுக்கு அவர் வந்துட்டு சொன்னார். ஆனால் அது சரிபார்க்கப்படும், நாங்கள் பார்க்குறோம் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நிர்மலா சீதாராமன் பதில் சொன்னாங்க. ஆனால் அவர் பேசின வீடியோ வந்துட்டு பரவாயில்ல வெளியாகி இப்படி தான் இருந்த ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு விடயத்தை வந்துட்டு பரவாயில்ல கொண்டு போயிடுச்சு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக அதை பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு, அவர் இந்த ஹோட்டல் அதிபர்களுடைய அந்த அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கிறதுனால அவர் மன்னிப்பு கேட்குற மாதிரி அவரை கூப்பிட்டு பேச வச்சு ஒரு வீடியோவை வெளில கொடுக்குறாங்க. அதாவது என்னன்னா, நாங்கள் சர்வ அதிகாரம் படைச்சவங்க, எங்களை எதிர்த்து அவர் பேசுனதுக்காக அவரே உணர்ந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த வீடியோ இருக்கு. இது மிக அநியாயமானது, அராஜகமானது, கீழ்த்தரமானது. ஒரு நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு வதி வரி விதிப்பு முறையில் இருக்கக்கூடிய குறைபாட்டை மக்களினுடைய பிரச்சனைகளிலிருந்து அவர் எடுத்து காட்டுகிறார். இப்போ பன் பட்டர் ஜாம்னா ஒரு சாதாரண உணவு. அது ஒரு டீ கடையில் போனீங்கன்னா பன் பட்டர் ஜாம் இருக்கும், இல்லை அந்த பிரெட் பட்டர் ஜாமும் இருக்கும், இல்லை பிரெட் அண்ட் ஆம்லெட்டு இருக்கும். இதை வந்துட்டு ஒரு சாதாரண டீ கடையில் சாப்பிட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, டேக்ஸ் எல்லாம் கிடையாது, காசு கொடுத்துட்டு போயிடலாம். அதே ஒரு பேக்கரியில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு டிரான்சாக்ஷன் நிறைய அதிகம், சேல்ஸ் அதிகம், அங்கே வந்துட்டு இதுக்கு வரி. காரணம் பன்னுக்கு இல்லை வரி, ஜாமுக்கும் பட்டருக்கும் வரி இருக்குது. உடனே அந்த வரியை இதை இது மாதிரி தூக்கி போட வேண்டியது. இப்போ இப்போ பன் பட்டர் ஜாமுனுடைய விலை பதினஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்களேன். வெறும் பன்னுடைய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாயோ நோ தான் இருக்குது. அடுத்தது பதிமூணு ரூபா வருது, அது மேலே டேக்ஸ் வருது. இப்போ ஜாம் வந்துட்டு அவ்வளோ ஒருத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக எதனால் அந்த ஜாம் ஜாமுடைய விலையும் பட்டனுடைய விலையும் அந்த மாதிரி இருக்குன்னா because of taxes. இப்போ பட்டர் வாங்கினாலும் சரி, ஜாம் வாங்கினாலும் சரி, பாட்டிலில் வாங்கி அவர் பயன்படுத்த போகிறாரு. அதனுடைய விலை அந்த அளவுக்கு அதிகம், அதில் டேக்ஸ் அவர் கட்டிடுறாரு, உடனே அவர் இன்க்ரீஸ் பண்ணுறாரு. ஆனால் இதுக்கு மறுபடியும் ஒரு தடவை வரி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் நீங்கள் இன்புட்டு டேக்ஸ் கிரெடிட் எடுத்துக்கிடலாம், அதாவது டேக்ஸ் ஏற்கனவே நான் கட்டிட்டேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நடவடிக்கை. இதெல்லாம் எப்படி ஏற்கனவே கட்டினதை எப்படி இப்போ வந்துட்டு கழிச்சுக்கிட்டு அப்புறம் மிச்சத்தை கட்டுறது அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை கேட்டிங்கன்னா அவங்க கதை கதையாக சொல்லுவாங்க இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு தொடர்பாக இப்படி சொல்கிறாரு. என்ன ஒன்று பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு இந்த மாதிரி இனிப்பு சாப்பிட்றது வந்துட்டு தனி டேக்ஸு, காரம் சாப்பிட்டா வந்துட்டு தனி சா மிக்சர் சாப்பிட்டா தனி டேக்ஸ் அப்படின்னா இது எப்படி புரிஞ்சு கொள்வது? இப்போ இவருக்கு ஒரு பில்லா அவருக்கு ஒரு பில்லா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னம்னா, இந்த கேள்வி எழுப்பும் போது எனக்கு பதில் சொல்ல முடியலை அப்படின்றது அந்த ஹோட்டல் அதிபரனுடைய இது.
அது இப்போ அந்த கேள்வி கேட்கும் பொழுதே கூட அது வந்து ஒரு நகைச்சுவையாக தான் பார்க்கப்பட்டுச்சு.
ஆமாம்,
அவங்களே கூட சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்கன்றதை பார்க்க முடியுது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் பர்சனலாக அதை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வானதி சீனிவாசனை வந்து இவர் குறிப்பிடுறாரு, இந்த அம்மா வந்து என் கடைக்கு டெய்லி வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, பில்லு பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவங்களே தான் கேட்குறாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அது சொல்கிறத பார்க்க முடியுது. ஜிஎஸ்டி ரிலேட்டடாக கேள்வி எழுப்பும் பொழுது நீங்கள் என்ன காரத்துக்கு இனிப்புக்கெல்லாம் இப்படி சொல்கிறீங்க, கம்ப்யூட்டரே திணறுதுன்னு சொல்லி கேட்கும்போது இவங்களாம் சிரிக்கிறது தான் பார்க்க முடியுது. ஆனால் மறுநாளே வந்து இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன், ஆனால் அவரே தான் மன்னிப்பு கேட்கறது வாண்டடாக வந்தாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை அவங்களே வந்துட்டு வானதி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இனிப்பு வந்துட்டு வட இந்தியாவில் சாதாரணமாக சாப்பிட்றது, அதனால் வந்துட்டு அங்கே அஞ்சு பர்சன்ட்டு, இங்கே காரம் சவுத் இந்தியாவில் சாப்பிட்றது இங்கே பன்னெண்டு பர்சன்ட்டு, இது புரியாததான் பண்ணியிருக்காங்கன்னு வானதியே சொன்ன மாதிரி அவர் தான் சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, ஒருத்தர் வந்துட்டு ஒரு விளக்கம் அளிக்கிறார். எல்லாம் ரெண்டும் ஒரே இன்கிரீடியன்ஸ் தான், அதுக்காக போடக்கூடிய கையாளக்கூடிய பொருட்கள் ஒன்று தான் போது மறுபரிசீலனை செஞ்சுட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை சொல்லலை அவங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ கேட்ட கேள்வி தப்பா? உங்களை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாதுன்ற ஒரு அகங்காரமா, திமிரா? அதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஜிஎஸ்டினால தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட இண்டஸ்ட்ரி ஏராளம், இந்தியா முழுவதும் இது இருக்குது ஜிஎஸ்டினால.
ஏன்னா ஒரு ஒரு பொருளை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணும்போது அதுக்கு வரக்கூடிய மற்ற மற்ற பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக டேக்ஸ் கட்டியிருக்கிறோம், பல்வேறுபட்ட டேக்ஸஸ்ல. அதெல்லாம் வந்துட்டு தனியாக எடுத்துக்கிட்டு தான் அந்த ஏற்கனவே கட்டியிருக்க டேக்ஸை எடுத்துகிட்டு தான் ஒரு பொருளுக்கான மிகுந்த மிக மிக மேலே மேற்கொண்டு இவங்க சார்ஜ் பண்ண ஜிஎஸ்டியை வந்துட்டு வசூல் பண்ண முடியும். இப்படியெல்லாம் இருக்க இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதில் இவ்வளோ டேக்ஸ்ன்னு சொன்னாங்கன்னா இவ்வளோ கிரெடிட்டு, அவர் கட்ட வேண்டியது இவ்வளோ தான் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. இதில் எவ்வளோ பெரிய குழப்பம் இருக்குது, எவ்வளோ கஷ்டமான விடயங்கள் இருக்குது அப்படின்றத வந்துட்டு ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியும் ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் கண்டுக்கவே இல்லை இவங்க. யார் நிர்மலா சீதாராமனோ ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோ கண்டுக்கவே இல்லை. ஜிஎஸ்டிக்காக ஒரு தனி அமைப்பெல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் இருக்குது, வரி வசூல் பண்ணுறவங்க அவங்களும் கண்டுக்கல. இதில் ரொம்ப முக்கியமாக கருத வேண்டிய ஒரு விடயம் என்னென்னா, திருப்பூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி வந்ததுனாலே மூடப்பட்ட தொழிலகங்கள் ஏராளம். ஒரு சட்டை மேனுஃபேக்சர் ஆகுதுன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் காலரை மட்டும் பண்ணுவாங்க, இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் கப்ளிங் மட்டும் பண்ணுவாங்க, இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் பட்டன் மட்டும் கட்டி தருவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் தனித்தனியாக டேக்ஸு, ஏன்னா வெவ்வேறு டேக்ஸ் ஸ்ட்ரக்சர். இதெல்லாம் கட்டிட்டு கட்டிட்டு கடைசியாக இது எக்ஸ்போர்ட் பண்ணுறவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா அவருக்கு அந்த அந்த டேக்ஸு, இதெல்லாம் இன்புட்டு எல்லாம் வரும், இன்புட்டில் வரக்கூடிய இந்த டேக்ஸஸ் இதெல்லாம் வந்துட்டு அவர் எடுத்து சொல்லி இதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த சரியான அப்ரோப்ரியேட் அந்த ஃபார்மில் கையை ஃபில்அப் பண்ணி கொடுத்து கிரெடிட்டை வாங்கணும். அதுக்கான கிரெடிட் வாங்கணும். ஏற்கனவே நான் கட்டிட்டேன், அதனால் இதை நீங்கள் வந்துட்டு ரீஇம்பர்ஸ் பண்ணணும்லாம் சொல்லி இது பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்துட்டு நிறைய இண்டஸ்ட்ரியை வந்துட்டு தொழிலில் வந்துட்டு வேற வெளியேற்றுருச்சு. இதுலேயும் வந்துட்டு அந்த ஜிஎஸ்டி டேக்ஸு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கேட்கக்கூடிய கேள்வி, அவங்க போடுற ஃபைனு உடனே கட்டிட்டு தான் தொழிலை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, இது இண்டஸ்ட்ரியையும் தொழிலகங்களையும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்குது. என்கிட்ட இது தொடர்பான ஒரு கேஸ் வந்தபோது நான் இது தொடர்பாக என்னத்தை சொல்லி என்ன பண்ணுறது, உடனே ஒரு ஒரு வழக்கறிஞர்கிட்ட நான் ரெஃபர் பண்ணேன். அந்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு, இது மாதிரி நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளை நான் பார்த்துட்டேங்க, கேஸை போடுறத தவிர வேறு வழியாக இல்லை, கேஸை போடுங்க. கேஸு போடுறதுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டணும். சம்பந்தமே இல்லை, அது எப்படி நடக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் தொழில் வளர்க்குறேன் தொழில் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த மோடி அரசு இத்தனை ஆண்டு காலமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த ஜிஎஸ்டியினுடைய நடைமுறையில். ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த ஜிஎஸ்டினாலேயோ இல்லை மற்ற வரி விதிப்புகள்னாலேயோ பாதிக்கப்படுறதெல்லாம் இந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் அப்படின்றது ஒரு பக்கம், சாதாரண ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாபாரிகள் வணிகர்கள் இன்னொரு பக்கம். கார்பரேட்டுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. கார்பரேட்டுங்களுக்கு தான் அதிகபட்ச வரி சலுகை தராங்க. அவங்களுடைய ப்ராஃபிட் மேலே கட்டக்கூடிய இன்கம் டேக்ஸுக்கு வந்துட்டு எஃபெக்டிவ் ரேட் ஆஃப் டேக்ஸை முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டாக குறைச்சாங்க. இன்னும் ஏகப்பட்ட டேக்ஸு கிவ் அவேஸ், எக்ஸம்ஷன்ஸ். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன், இவங்களுடைய டேக்ஸ் ரெஜிம் எப்படி இருக்குன்னா, அரசியல் கட்சிகளுக்கு தந்த அந்த தேர்தல் பத்திரங்களுக்கு எந்த டேக்ஸும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. அதே நேரத்தில் அவர்களுக்கு வந்துட்டு இன்கம் டேக்ஸில் வந்துட்டு அந்த ப்ராஃபிட்டை காட்டும்போது அதுக்கு இன்கம் டேக்ஸும் கிடையாது, அதுலேயும் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம போயிட்டு இன்சூரன்ஸ் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, லைஃப் இன்சூரன்ஸோ இல்லை இந்த மாதிரி வெஹிக்கிள் இன்சூரன்ஸோ எதை எடுத்தோம்னா அதுக்கு வந்துட்டு டேக்ஸ் வந்துட்டு பன்னெண்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட். இதுதான் சுட்டி காட்டி இவர் நிதின் கட்கரி வரைக்கும் பேசினார். ஆனால் எந்த பதிலும் இல்லை. இதுதான் இவங்களுடைய பெரிய மோசடி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கார்பரேட்டுக்கு எல்லா பெனிஃபிட்டையும் தராங்க, மக்கள் மேலே எல்லா சுமையும் ஏற்றுறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்க அப்படின்னோம்னா மோடி அரசு இந்த கார்பரேட்டுகளுக்கான ஒரு அரசு அப்படின்றது நூறு பர்சன்ட் தெளிவாகும். எவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்துட்டு டேக்ஸ் எல்லாம் வந்துட்டு குறைச்சி எல்லாமே பண்ணி அதன் மூலமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்பரேட்டினுடைய ப்ராஃபிட் வந்துட்டு இரநூத்தி இருபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் அவங்க கட்டின டேக்ஸஸில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை விட தனிநபர் இன்கம் டேக்ஸ் அதிகமான பேமெண்ட்டை கொடுக்குது, வரி வருவாயை மத்திய அரசு கொடுக்குது. இதுதான் உண்மை. ஸோ எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடி அரசு அப்படின்றது சாதாரண மக்களினுடைய வரு வரி வரி வருவாய் மீது வருமான வரி விதிப்பதில் தொடங்கி ஜிஎஸ்டின்னு எல்லா பொருட்களின் மீதும், இங்கே இட்லி சாப்பிட்டா ஒரு மாதிரி, எங்கேயாவது போகிற வழியில் ஒரு நல்லா இருக்கே அந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு போய் உட்காந்தோம்னா முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு பில்லுக்கும் இருபது ரூபா முப்பது ரூபா சேர்த்து போட்டுருவாங்க. ஒரு இரநூறுவா ஆச்சா இருபது ரூபா சேர்த்து, இந்த அளவுக்கு வந்துட்டு டேக்ஸஸ்.
ஜிஎஸ்டி குறித்து இவர் கேள்வி கேட்டிருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ அது பற்றி பெருசாக பேசப்படாமல் ஒரு ஒரு பக்கத்துல இருந்தும் மன்னிப்பு கேட்கறத பார்க்க முடியுது. இப்போ அன்னபூர்ணா ஹோட்டலோட உரிமையாளரே வந்து மன்னிப்பு கேட்கிறாருங்கிற ஒரு வீடியோ ஒன்று ஒரு சைடு வருது. அது இல்லாமல் நிர்மலா சீதாராமன் கேள்வி கே மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வருது. அது இல்லாமல் பாஜக மேலே தலைவர் அண்ணாமலை ஒரு சைடு வந்து மன்னிப்பு கேட்கறத பார்க்க முடியுது. நீங்கள் அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கூடாது, தனிநபர் வந்து மன்னிப்பு கேட்கறத நீங்கள் எதுக்கு வீடியோ எடுத்து ரிலீஸ்லாம் பண்ணுறீங்க, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி வரதெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம், அவர் அந்த தொகுதியில் நின்று தோத்தார் அவர். இதுதான் இவங்களை பற்றி நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது. எனக்கு மன்னிப்பு அப்படின்ற ஒரு விடயத்தை விட என்னன்னா அது அவங்களுடைய கேவலமான மனநிலையை வந்துட்டு சித்தரிக்கிறது. அவர் கேட்டதன் மூலமாக வெளிப்பட்ட உண்மை என்ன அப்படின்னம்னா ஜிஎஸ்டியை எப்படி நடைமுறைப்படுத்தணுன்றதை பற்றி சிந்திக்காதையே இவங்க நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியம்.
பதிலே சொல்லலை.
ரெண்டாவது, கண்மூடித்தனமாக இவங்க வந்துட்டு ஜிஎஸ்டி வரியை போடுறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு அத்தாட்சியாக போகுது. இதுதான் ரொம்ப முக்கியமாக மக்கள் கவனிக்கணும்.
இது இப்போ இந்த விவகாரத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்போ பேசப்படுறாரு. இப்போ தமிழ்நாட்டில் இங்கே ஒரு நடந்த ஒரு விவகாரம்ங்கிறது இப்போ இந்தியா முழுக்க ஒரு பேசப்படுற பொருளாயிடுச்சு. இப்போ எதிர்கட்சி தலைவரே இப்போ இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாருன்னும் பொழுது இப்போ பல கட்சி தலைவர்கள் வந்து இப்போ அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கிறதான் பார்க்க முடியுது. இப்போ இந்த ஜிஎஸ்டி குறித்து இப்போ அங்கேயும் கவனம் வந்து ஈர்க்கப்படுது. இப்போ இங்கே ஒரு நபர் வந்து கேள்வி கேட்குறாரு, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நபர் வந்து கேள்வி கேட்குறாருன்னா அவரை கூப்பிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இவ்வளவுதான் மரியாதையாங்கிற அளவுக்கு பார்க்குறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு இல்லை, யாராக இருந்தாலும் இப்படி தான். யூபியில் வந்துட்டு வெறும் அந்த யோகி ஆதித்யநாத் மட்டும்தான் இப்படிப்பட்ட அராஜக அரசியலில் ஈடுபடுறாருன்னு இல்லை, நாங்கள் எல்லாருமே இதே மாதிரியான ஒரு அராஜக அரசியலில் தான் ஈடுபடுறோம் அப்படின்றது தான் நிர்மலா சீதாராமனும் வானதி சீ சீனிவாசனும் நிரூபிச்சிருக்கிறாங்க.
இவரை கூப்பிட்டு பேச வச்சதனுடைய நோக்கம் என்ன? அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் தமிழ்நாட்டுக்கு இவங்க. இல்லாட்டி தமிழ்நாட்டு மக்களும் விடக்கூடாது. அதெல்லாம் அரசியல்லாம் கிடையாது. அரசியலையும் தாண்டி தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை கௌரவத்திற்கு விடப்பட்ட இதெல்லாம் ஒரு சவால். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்படியெல்லாம் எதுக்கு நடக்கணும் நான் கேட்குறேன். ஒரு எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணதுக்கு எவ்வளோ கேள்வி கேட்டோம் நம்ம தமிழ்நாடு அரசு. காரணத்தை சொல்லணும். காரணத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா இந்திய ஒன்றிய அரசு தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த கேள்வியை கேட்குறோம். அது தமிழக அரசு பதில் சொல்லுது. யாரையும் போயிட்டு எதையும் பண்ணலை. அப்போ அப்படி இருக்க உங்களை பற்றி கேள்வி கேட்டால் மட்டும் நான் அவ்வளோ பெரிய ஆளாக நீங்கள்? அப்போ அந்த இவிஎம்னால வச்சுட்டு திருட்டுத்தனத்தில் ஜெயிச்சுட்டோம் இவங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும் அப்படின்னம்னா, வாக்களித்து தேர்ந்தெடுத்த மக்களுக்கு எவ்வளோ கோபம் வரணும். அப்போ அந்த கோபம் என்னன்றது இதுக்கு மேலே காட்டணும். அவர் ஒரு ஹோட்டல் அதிபர், அவர் இருக்கக்கூடிய சங்கம், அதன் மூலமாக வந்துட்டு அவர் ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் அது. அதனால் வந்துட்டு அவர் யாரும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக மன்னிச்சிருங்கம்மா, அவங்களுடைய மனசை புண்பட்டுறதாங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கலாம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். நான் என்ன கேட்குறேன்னா, என் நீங்களாம் யார் அப்படி? அவர் கீழே இருந்து உழைச்சி கிடச்சி மேலே வந்து ஒரு ஹோட்டல் அதிபர். நீங்கள் யார் அந்த மாதிரியா? நீங்கள் அரசியலை சாதாரணமாக போனியாவது லாயர் ஒரு பக்கம், இன்னொன்று உங்களுடைய கதை என்ன பின்னணி என்னன்னு தெரியும். இவ்வளோ தானே நீங்களாம். என்ன உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு அகங்காரம், என்ன காரணம்? அப்போது மக்கள் போய் மக்கள்கிட்ட போயிட்டு வாக்கு கேட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்திருந்தாங்க அப்படின்னம்னா இவங்க இந்த மாதிரிலாம் தி திமிரோ கோபம் வராது. இவங்க வேற வழியில் சுலபமாக ஜெயிச்சுட்டு போயிருக்கிறாங்க அந்த மிஷினை வச்சு. அதனால் இவங்க மக்களை நம்பலை, மக்களை மதிக்கலை. இதைத்தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த இவிஎம்னுடைய சூத்திரம் தான் இவங்க பதில் சொல்லாத போகிறது, பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் போகிறது, நாடாளுமன்றத்திலேயே வந்துட்டு ரொம்ப திமிரா பதில் சொல்கிறது, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல, மெஷினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால தான் இவ்வளோ நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த எதிர்கட்சிகள் இவ்வளோ தூரம் குரல் எடுப்புறாங்க. இதுக்கப்புறமும் அதை ஒரு அண்ணாமலை மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு, ஏன்னா இங்கே அவர் அரசியல் பண்ணணும், ரைட், கேள்வி கேட்டிருக்காரு, அவரும் இதற்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு, ஓகே. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க ரெண்டு பேரும் எந்த அடிப்படையில் அவர் மறுபடியும் கூப்பிட்டு பேச வச்சாங்க, அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்கணும். இல்லை இவர் கேட்டதில் என்ன தப்பு, இல்லை என்ன செய்ய போறீங்க அவருடைய கேள்வி மேலே அப்படின்ற விளக்கத்தை தமிழ்நாட்டுக்கு தரணும்.
அது அவர் கேள்வி கேட்டது பிறகு இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் பத்திரிகையாளர்களிடையே சந்திக்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, அவராக தான் வந்தார் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு, நான் வந்து நீ அமைச்சர் அப்படிலாம் பேசியிருக்கக்கூடாது, நான் உங்களுக்கு நேரம் வாங்கி கொடுங்க நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்றது.
இல்லை அப்படி என்ன அவர் பேசுனதில் தப்பு இருக்குது, அவராக வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் கேட்குறேன். அவர் பேசுன விடயத்தில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்க. இப்படி இருக்குதுன்ற நிலைமையை சுட்டி காட்டுறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது? அவர் தப்பு பண்ணதை அவர் நினைச்சாருன்னு இவங்க சொல்றாங்களே, அது என்னது அது சொல்ல சொல்லுங்க.
எதுவும் இல்லைல்ல. அப்புறம்
அது இப்போ அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ வானதி சீனிவாசன் அவருக்கு இவங்க ஃபோன் பண்ணதா சொல்றாங்க. ஆனால் வந்து அங்கே வந்துட்ட பிறகு நிர்மலா சீதாராமன் வந்து கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் எப்படி ஒருத்தவங்க ஒரு உங்கள் கடைக்கு ஒருத்தவங்க கஸ்டமர் வராங்கன்னா அவங்க என்னெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்பீங்களா, அதெல்லாம் பார்ப்பீங்களா, அதை பார்த்துட்டு பப்ளிக்காக இந்த மாதிரி சொல்லுவீங்களா, அவங்க இதுதான் சாப்பிடுவாங்க விரும்பி அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்வீங்களா அப்படின்னு கேட்கும்போது வானதி சீனிவாசன் அவர்கிட்டயும் இவர் போயிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரியான ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு. இப்போ அவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிறாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இது.
கேவலமானதுங்க. அதில் எவ்வளோ விளக்கம் கொடுக்க முடியும் நம்ம? படி கேவலமான ஒரு மனநிலை இவங்களதெல்லாம். அவர் மக்கள்கிட்டேருந்து தான் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை சொல்கிறாரு, அவர் காரணத்தை கேட்குறாரு. அந்த காரணத்துக்கு சொல்கிறதுக்கு இவங்ககிட்ட அருகதை இல்லை, பதில் இல்லை. அப்படிதான் உண்மை. இதில் மன்னிப்பு கேட்கறதுக்கோ இல்லை விளக்கம் கேட்கறதுக்கோ என்ன இருக்குது? இவங்கெல்லாம் கொடுக்கணும். அவர்கிட்ட எப்படி நீங்கள் கேட்கலாம்? ஒரே மாவு தான்றாரு, இதில் சர்க்கரை சேர்க்குறோம், இதில் காரத்தை சேர்க்குறோம், இவ்வளோதான் பிரச்சனை அப்படின்றாரு. இதில் எப்படி இந்த டேக்ஸ் டிஃப்ரென்சியேஷன் அப்படின்னா அவங்க விளக்கம் கொடுக்குறது என்னன்னா, இல்லை வட இந்தியாவில் பரவாயில்ல எல்லாரும் சாப்பிட்றது ஸ்வீட்ஸ் பண்ணிட்டோம், ஆனால் இதில் நாங்கள் கவனம் செலுத்தலை, இதுக்கு மேலே கவனம் செலுத்தி சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை போகுது. ஆனால் இவங்க மாற்றிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஒரு டேக்ஸ் சிஸ்டத்தை மாற்றிக்க தயாராக இல்லை. ஏன்னா அது ஒரு வருவாய் இழப்பு இவங்களுக்கு ஏற்படும். உடனே இவங்க வந்துட்டு அதுக்காக இந்த மாதிரிலாம் வேஷம் போடுறாங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர்கிட்ட வானதி சீனிவாசன் அவர்கிட்டே வந்து இவர் சொன்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து வானதி சீனிவாசன் பத்திரிகையாளர் மத்தியில் வந்து சொல்றதை பார்க்க முடியுது. ஒரு ஆர்எஸ்எஸ் காரருங்கிறதுனால விட்டுட்டாங்கன்னு பார்க்குறதா, இல்லை மூன்று மாதத்துக்கு முன்னாடி வந்து வட இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு மீட்டிங் நடக்கும்போது, ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக மீட்டிங் நடக்கும்போது இந்தியா கவர்மெண்ட்டை வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னர் சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கிட்டே வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். அவரை நீங்கள் இந்த மாதிரிலாம் மன்னிப்பு கேட்க வச்சிங்களா, இல்லை அவங்க கூப்பிட்டு ஏதாவது பேசுவீங்களா? அப்போ வட இந்தியாவில் விட்டுட்டீங்க, இங்கே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் கேள்வி கேட்குறாங்கன்னா நீங்கள் வேற கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க.
இல்லை, அவர் ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் இல்லாததாக இருக்கட்டும், அது வேற. உங்களுடைய பொறுப்பு என்னது? நீங்கள் இந்த நாட்டுடைய நிதி அமைச்சர். இந்த நாட்டு மக்களுக்கு வந்துட்டு எழுப்பக்கூடிய கேள்வி அது எங்கேருந்து எடுத்தாலும் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? நாடாளுமன்றத்தில் இவங்க பதிலே சொல்கிறதில்ல எதுக்குமே. ஏதாவது திசை திருப்பக்கூடிய ஒரு பதிலை சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது. இப்போ நேரடியாக மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் அதிபர் வந்துட்டு இதை கேள்வி கேட்டவுடனே இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அது ஊடகத்தில் வந்துட்டு அது அப்படியே அந்த வீடியோ போயிட்டதுனால வைரல் ஆனதுனால இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இவங்களுக்கு பதில் இல்லை. ஓ ஒரு டாக்ஸி இம்ப்ளிமெண்டேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களை வந்துட்டு பல்வேறுபட்ட வகையில் வகைப்படுத்தலாம். சாதாரண மக்கள் சாப்பிடக்கூடியது இட்லி, வடை, தோசை, பொங்கல், பூரி இப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தலாம். அது பத்து லட்சத்துக்கும் குறைவான ஹோட்டல்களில் வந்துட்டு டேக்ஸ் கிடையாது, அதுக்கு மேலே போனால் இவ்வளோ டேக்ஸ்ன்னு சொல்லும்போது இதே ஹோட்டலில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் சாப்பிட்றவங்க வெளியூர் போக போது அப்படி போகும்போது குடும்பத்தோட ஒரு மேல்நிலை ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ தான் கிண்டியை தாண்டி தாம்பரத்தை தாண்டணும் அப்படின்னம்னாலே ஹோட்டல்கள் எல்லாமே வசதியான ஹோட்டல் மாதிரி ஒரு தோட்டத்தோடு தான் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் டேக்ஸ் தான் கட்டி ஆகணும், அழுதாகணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்படியாப்பட்ட ஒரு டேக்ஸ் ரெஜிமை நடைமுறைப்படுத்துறீங்கன்றது ரொம்ப முக்கியம் இல்லை. டேக்ஸு மக்களுக்கு அது போடக்கூடியது புரியக்கூடியதாக இருக்கணும், அது ஒப்புக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் அது தொடர்பான வருவாய் வந்துட்டு தடையின்றி வருவதாகவும் இருக்கணும். இப்படி தான் இருக்கணும். இது எதுவுமே ஜிஎஸ்டியில் இல்லை. இதைத்தான் இவங்க கேள்வி கேட்குறாங்க. அடுத்தபடியாக வட இந்தியாவில் கேள்வி கேட்டால் இப்படி, தென்னிந்தியாவில் இப்படி அப்படின்னம்னா இவங்களுடைய நடவடிக்கை அப்படி இருக்குது. வட இந்தியாவில் அப்படின்னம்னா வட இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு திருப்பி இது பண்ணா அப்படின்னா நிர்மலா சீதாராமன் போகிற இடத்துலலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், எதையாவது தூக்கி அவங்க மேலே அடிப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப நம்ம கட்டுப்பாட்டோடையும் ஒடுக்கத்தோடையும் நம்ம இருக்கிறோம். அதனால தான் ஆர்எஸ்எஸ் இங்கே ரொம்ப தலைவிரிச்சு ஆடுறாங்க, பிஜேபி ஆடுறாங்க. மற்றபடி அங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னா கதையே வேறு. ஸோ இதை தான் அங்கே புரிஞ்சுக்கிட்டு அங்கே சைலண்டாக இருந்துடுறாங்க. இங்கே வந்துட்ட உடனே ஒரே முட்டை ஆடுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, சிறு குறு முதலாளிகளை தான் இவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்வி கேட்பாங்க, இதே பெரும் முதலாளிகளாக இருந்தால் சிவப்பு கம்பளம்லாம் விரித்து வரவேற்பாங்க, அப்புறம் அவங்களுக்காக இந்த விதிமுறைகள்லாம் கூட மாற்றிக்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம், அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். கார்பரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பெனிஃபிட்டையும் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது இல்லாமல் கடன் வாங்கினா கடன் தள்ளுபடி, அவங்களுடைய நிறுவனமே மூழ்கி போச்சு அப்படின்னம்னா அது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த N S C L T national company law tribunal அதில் கொண்டு போயிட்டு அதை வச்சு அந்த கம்பெனியினுடைய ஷேர்ஸை மற்றவங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய இழப்பை அரசு தாங்கிக்கிட்டு அதன் மூலமாக இழப்பை ஏற்றுக்கிட்டு அந்த ஓனர்களை காப்பாற்றக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சி லட்சம் கோடிக்கு மேலே இழப்பு ஏற்பட்டிருக்குது வங்கிகளுக்கு. இதெல்லாம் வந்துட்டு நடந்திருக்குது. எல்லா பெனிஃபிட்டும் பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுகள், எல்லா விதமான வரி சுமையும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் சாதாரண நடுத்தர குறு இது தொழிலகங்களுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. விவசாயிகளையும் வஞ்சிக்கிறாங்க, அவங்களுக்கு உரிய விலை கொடுக்கறதில்ல. இப்படித்தான் மோடியினுடைய அரசு பத்தாண்டு காலமாக நடக்குது. இதை விவாதிக்கிறது இல்லை, இதை பெருசாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு எழுச்சியை ஏற்படுத்தாமல் அப்படியே மோடிக்காக வந்துட்டு ஒரு லாலி பாடக்கூடிய வேலையை தான் வந்துட்டு அவருடைய இந்த மீடியாக்கள் செஞ்சுட்டு இருக்குது. இந்த இஷ்யூலாம் பேசாமல் அப்படியே கிடப்பில் போட்டுட்டு அது அதிமுக திமுக ப்ராப்ளம், இவர் அவரோட கூட்டணி சேருவாரா ஆய் புயின்னு பேசுறதன் மூலமாக இந்த அடிப்படை பிரச்சனைகள் எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு தொலைக்காட்சி இந்த ஜிஎஸ்டி நடைமுறையில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை பற்றி பேசியிருக்காங்களா? ஒரு பேட்டி எடுத்துருக்காங்களா? இண்டஸ்ட்ரி எப்படி இதில் கஷ்டப்படுது அப்படின்றத ஒரு பேட்டி எடுத்திருக்காங்களா? கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க செய்கிறது, இவ்வளோதான். ஸோ இப்போ ரேராக இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வருது. அதை தான் நம்ம கவனிக்கணும்.
என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.